தேவனுடைய பரிசுத்த நாமங்களுக்கு துதி கன மகிமை உண்டாவதாக. அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரத்திலிருந்து அப்போஸ்தலருடைய ஊழியங்களையும் ஆவியானவருடைய கிரியைகளையும் அங்கே ரட்சிக்கப்படுகிற ஜனங்களையும் அவர்களுடைய வாழ்க்கையையும் குறித்து பார்த்து கொண்டிருக்கிறோம். அங்க ரட்சிக்கப்பட்ட ஜனங்களை ஊழியர்கள் நடத்துகிற முறைகளையும் காரியங்களையும் குறித்து பார்த்து கொண்டிருக்கிறோம். அநேக காரியங்கள் இந்த நாட்கள்ல எங்களுடைய வாழ்க்கையில எங்களுடைய சபைகள்ல கிடையாது. அதாலதான் அநேக ஆண்டவருடைய காரியங்கள் நடக்கிறதில்லை என்பதையும் பார்த்து கொண்டு வருகிறோம். இப்படி இவங்க இப்படியான வாழ்க்கை வாழ்ந்து அப்போஸ்தலர் காலத்துல வாழும்போது அங்க ஆண்டவர் செய்கிற பிரதான காரியங்களை பார்க்கிறோம். அடுத்தது இரண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஆறு, அவர்கள் ஒருமனப்பட்டவர்களாய் தேவாலயத்திலே அனுதினமும் தரித்திருந்து வீடுகள் தோறும் அப்பம் பிட்டு மகிழ்ச்சியோடும் கபடமில்லாத இருதயத்தோடும் போஜனம் பண்ணி தேவனை துதித்து ஜனங்கள் எல்லாரிடத்திலும் தயவு பெற்றிருந்தார்கள். ரட்சிக்கப்படுகிறவர்களை கர்த்தர் அனுதினமும் சபையிலே சேர்த்து கொண்டு வந்தார். என்ன செய்தாங்க? ஒரு மனப்பட்டிருந்தாங்க, ஒரு மனம் இருந்தது. நான் நேற்றைய செய்தியில சொன்னேன், இங்க இப்ப இருக்கிற சபைகள் அது கிடையாது. எல்லாரும் ஒருமனப்பட்டு இருக்கிறது கிடையாது. எல்லா ஊழியர்களும் ஒருமனப்பட்டு இருக்கிறது கிடையாது. அப்படி இருக்கும்போது அந்த அந்த அப்படி இல்லாத பட்சத்துல அவனுடைய கிரியைகளும் கிடையாது. ஒருமனப்பட்டு தேவாலயத்தில் அனுதினம் தரித்திருந்து, தேவாலயம்னு சொன்னா தேவனுடைய சமூகம், தேவனுடைய இடம். இங்க என்ன செய்தாங்க அவங்க? தேவனோடு அனுதினமும் தரித்திருந்தாங்க, நிலைத்திருந்தாங்க, உறுதியா இருந்தாங்க, விட்டு விடாதிருந்தாங்க, உறவாடி கொண்டிருந்தாங்க. பாருங்க, அந்த நாள் அந்த ஊழியம் நடக்காததுக்கு என்ன காரியங்கள் என்று பார்க்கணும். அது மட்டுமில்ல, வீடுகள் தோறும் அப்பம் விட்டு மகிழ்ச்சியோடும் எல்லாரும் சந்தோஷமா இருந்தாங்க. ஒருத்தனை ஒருத்தனை பிடிச்சி தின்னணும், விழுங்கணும், பொறாமப்பட்டு அப்படியெல்லாம் இல்லை. இன்னைக்கு ஒருத்தர் நல்லா உடுத்தி கொண்டு வந்தா அதை விட நான் நல்லா உடுத்தணும். ஒரு ஒருத்தி நல்ல சாரி சட்டி கட்டி கொண்டு வந்தா அதை விட நான் நல்லா கட்டணும். நல்ல கார்ல வந்தா அதை விட நான் நல்ல கார்ல வரணும். வீடு வேணா அதை விட நான் இப்படித்தான் கிறிஸ்தவங்க வாழ்க்கை, அநேகருடைய வாழ்க்கை இந்த நாட்கள்ல இருக்கு.
ஒரு மனம் கிடையாது. மகிழ்ச்சி, எல்லாரும் சந்தோஷமா, கபடம் இல்லாத, பாருங்க, மகிழ்ச்சியோடும் கபடம் இல்லாத இருதயம். கபடம் இல்லாத இருதயம் கிடையவே கிடையாது. அநேகர் தொண்ணூற்றி ஒன்பது வீதமான ஆட்களுக்கு கபடம் உள்ள இருதயம் தான், மாறுபாடுள்ள இருதயம் தான், கிறுக்கு உள்ள இருதயம் தான், ஆண்டவருக்கு விரோதமான இருதயம் தான், முறுமுறுக்கிற இருதயம் தான், விரோதங்கள் தான், குரோதங்கள் தான், பெருமைகள் தான், ஒருத்தனை ஒருத்தனை பிடிச்சி தின்னுகிற இருதயம் தான், ஒருத்தன் நல்லா வந்தா சந்தோஷப்படாத இருதயம், ஒருத்தன் பலவீனத்துல விழுந்துட்டா நியாயம் தீர்க்கிற இருதயம், குற்றப்படுத்துகிற இருதயம், புறக்கணிக்கிற இருதயம், வெறுக்கிற இருதயம், வைராக்கியம், சகோதரன் சகோதரத்தோட கதைக்கிறது கிடையாது, சண்டைகள், ஒருத்தன் நல்லா ஊழியம் செய்தா பொறாமை, எரிச்சல், இப்படிப்பட்ட இருதயம் தான் எங்களுக்கு இருக்கு. இப்படி இருக்கும்போது எப்படி ஆண்டவர் கிரியை செய்வாரு? இதெல்லாம் மற்றவனுக்கு சொந்தமான காரியம் அல்ல. பாதாளத்துக்குரியவனுக்கு, தள்ளப்பட்டவனுக்கு உரிய காரியம் அல்ல. எப்படி ஆவியானவர் கிரியை செய்வாரு? இதுக்கும் பரிசுத்தத்துக்கும் சம்பந்தம் கிடையாதுல்ல. இது பாவத்துக்குரிய காரியம், இருளுக்குரிய காரியம், மரணத்துக்குரிய காரியம், நியாயத்தீர்ப்புக்குரிய காரியம் அல்ல. எப்படி ஆவியானவர் கிரியை செய்வாரு? எப்படியான ஒரு இருதயத்தோட நாங்க வாழ்ந்து கொண்டு இருப்போமா இருந்தா எப்படி அப்போஸ்தலர் ஊழியங்கள் நடக்கும்? ஒரு நாள் நடக்காது. ஆவியானவர் என்னையும் உங்களையும் அப்போஸ்தலர்களுடைய ஊழியத்துல வாழ்ந்தது போல அந்த இருதயம் உள்ள ஜனங்கள் போல எங்களை மாற்றுவாராக. ஆமென்.